தேவருடைய செயல்கள், ஆதி தேவரது ஆணை, எல்லாத்துக்கும் தேவர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய சிவபெருமான், அது ஆதி தேவர் என்று சொல்லி, ஆதி தேவர் எல்லாம் வல்லவராதல் அவரது அருட்செயல் எல்லை கடந்து வரமின்றி நிகழ வல்லது என்று சொல்லி சொல்றாருங்க. முன்னவன், அத முன்னவன் இங்கே ஐயாவும் அந்த இதை கொடுத்திருக்காரு. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளுள்ளதோ என்று சொல்லி அந்த பாட்டு அருமையான பாட்டு. அந்நிலையில் உயிர் விரிந்த ஆண்கன்றும் மண்ணுரிமை தனிக்கன்றும் மந்திரியும் உடனெழலும் இன்ன பரிசானான் என்று அறிந்தலன் வேந்தனும் யாருக்கும் முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளுள்ளதோ. மனுநீதி சோழருடைய சரீரத்துல இறந்து போன அந்த கன்றுக்குட்டி உயிர் பெற்றெழுந்தது. இறந்து போன இளவரசரும் வீதிவிடங்க பெருமானும் உயிர் பெற்றெழுந்தார். இறந்து போன மந்திரியும் உயிர் பெற்றெழுந்தார். அது மூணும் ஒரு ஒட்டுக்கா நடக்குது. அப்படி மூணும் ஒட்டுக்கா நடக்கிற பொழுது அரசர் பார்க்கிறாரு, அவருக்கு ஒன்றும் புரியல, இது என்ன இப்படி எல்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்கு என்ன காரணம்னா அதான் சொல்றாங்க. அந்நிலையில் உயிர் பிரிந்தான்கன்றும் மண்ணுரிமை தனிக்கன்றும் மந்திரியும் உடன் எழலும் இன்ன பரிசானான் என்று அறிந்தலன் வேந்தனும் யாருக்கும் முன்னவனே முன்னின்றால் முடியாத. அதை கூட எப்படி வகைப்படுத்தி சொல்றாருன்னா, முதல்ல இறந்தது கன்றுக்குட்டி இல்லைங்களா, அப்புறம் ரெண்டாவது இறந்தது வந்து மந்திரி, மூன்றாவதாக இறந்ததுதான் இளவரசர். இப்படிதான் நடந்தது. ஆனா உயிர் பெற்று எழுகிற பொழுது எப்படி சொல்றாருன்னா, அந்நிலையில் உயிர் விரிந்த ஆண் கன்றும்னார் முதல்ல. ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, அந்த கன்றுக்குட்டி தான் அதுக்கு காரணம், நிகழ்வுக்கு காரணம் கன்றுக்குட்டி தான். கன்றுக்குட்டி உயிர் பெற்றெழுந்தா தான் அரசன் முதல்ல மகிழ்ச்சி அடைவார். தன்னுடைய மகன் உயிர் பெற்றெழுந்தா கூட அவருக்கு மகிழ்ச்சி கிடையாது. என்ன மகிழ்ச்சி? கன்றுக்குட்டி உயிரோடு இருந்தாதான் அரசனுக்கு மகிழ்ச்சி. அதான் சொல்றார், அந்நிலையில் உயிர் விரிந்த ஆண் கன்றும். அப்புறம் மந்திரிக்கு என்னன்னா இளவரசர் உயிரோடு இருக்கணும் இல்லைங்களா. இளவரசருக்காகத்தானே மந்திரி தன்னுடைய உயிரை போக்கி கொண்டார். அதாவது ரெண்டுங்க, அரசன் சொன்னா அதை கேட்கணும் மந்திரி, அப்படி கேட்கலன்னா அது அரச குற்றம் ஆயிரும். இப்ப அரச குற்றம் செய்யறதுக்கு அவருக்கு துணிவு இல்லை. அதே மாதிரி அந்த குழந்தை அவருடைய மடியில விளையாடின குழந்தையா இருக்கு இல்லைன்னா, அந்த வீதி விடங்கனாக இருக்கு குழந்தையா இருக்கின்ற பொழுது மந்திரி எல்லாம் எடுத்து விளையாடி இருப்பாங்க. அந்த குழந்தைய அவங்கனால தேர்க்க சக்கரத்துல ஊற முடியல. அதனால என்ன பண்ணாரு, அரசனுடைய வாக்கையும் மீற முடியல, இதையும் செய்ய முடியல, அதனால தன்னுடைய உயிரை போக்கிட்டாரு. அவருக்கு என்னன்னா கன்றுக்குட்டி, அதாவது அரசனுக்கு எப்படி கன்று உயிரோட வரணுமோ அது மாதிரி மந்திரிக்கு இளவரசர் உயிரோட இருக்கணும். அதனால முதல் அடுத்தது கன்று இளவரசர் வந்து உயிர் பெற்றார். அந்நிலையில் உயிர் விரிந்த ஆண்கன்றும் மண்ணுரிமை தனிக்கன்று, அதான் இளவரசர் வீதி விடங்கர், அப்புறம் மந்திரியும் உடல்நிழலும். அப்படி அதை வகைப்படுத்தி சொன்னதே ஒரு அழகு. சேகோனிய உரையில தான் அது நம்ம பார்க்க முடியும். நம்ம ஏன் வந்து இப்படி சொன்னாரு, ஏன்னா முதல்ல இறந்ததை அப்படி மாத்தி மாத்தி சொன்னதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.